குழந்தைங்களா, நாம இன்னைக்கு பார்க்க போறது ஆறு எழுத்து சொற்கள்.
ஆறு எழுத்து சொற்கள்.
அவரைக்காய். அ வ ரை இக் கா ஈ அவரைக்காய். வரிக்குதிரை. வ ரி இக் கு தி ரை வரிக்குதிரை. தொடர்வண்டி. தோ ட இர் வ என் டி தொடர்வண்டி. பனிக்கட்டி. ப நி இக் க it D பனிக்கட்டி. பனிக்கரடி. ப நி இக் க ர டி பனிக்கரடி. சதுரங்கம். ச து ர ங் க இம் சதுரங்கம். வாழைப்பழம். வா ழை இப் ப ழ இம் வாழைப்பழம். வெண்டைக்காய். வே என் டை இக் கா ஈ வெண்டைக்காய். கறிவேப்பிலை. க ரி வே இப் பி லை கறிவேப்பிலை. கரும்பலகை. க ரு இம் ப ல கை கரும்பலகை. தொலைக்காட்சி. தோ லை இக் கா it C தொலைக்காட்சி. காய்கறிகள். கா இ க ரி க இள் காய்கறிகள். மடிக்கணினி. மா டி இக் க நி நி மடிக்கணினி. ஆசிர்வாதம். ஆ சி இர் வா த இம் ஆசிர்வாதம். முட்டைகோஸ். மு it tie இக் கோ is முட்டைகோஸ்.
குடைமிளகாய். கு டை மி ள கா இ குடைமிளகாய். பலாப்பழம். ப லா இப் ப ள இம் பலாப்பழம். வேப்பமரம். வே இப் ப ம ர இம் வேப்பமரம். செய்தித்தாள். சே இ தி இத் தா இல் செய்தித்தாள். கடல் குதிரை. க ட இல் கு தி ரை கடல் குதிரை. தென்னை மரம். தே என் நை ம ர இம் தென்னை மரம். கடவுச்சொல். க ட வு இச் சோ இல் கடவுச்சொல். நாவல் பழம். நா வ இல் ப ழ இம் நாவல் பழம்.
ஆறு எழுத்து சொற்கள். வரிக்குதிரை, தொடர்வண்டி, பனிக்கட்டி, பனிக்கரடி, சதுரங்கம், வெண்டைக்காய், வாழைப்பழம், கரும்பலகை, தொலைக்காட்சி, காய்கறிகள், மடிக்கணினி, ஆசிர்வாதம், முட்டைக்கோஸ், குடைமிளகாய், பலாப்பழம், வேப்பமரம், செய்தித்தாள், கறிவேப்பிலை, கடல் குதிரை, நாவல் பழம், தென்னை மரம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க. அப்போ தான் நான் போடுற ரெகுலர் வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thanks.